Israel மறக்கப்பட்ட வரலாறு எபிசோட் இரண்டு. ஒரு தேசம் உருவாவதற்கு முன்பு அதை கனவிலாவது பார்க்கக்கூடிய ஒருவர் தேவை. அந்த கனவுக்காரன் தான் Theodore Herzl. ஒரு மனிதன் தனது வரலாற்று கணம் அறிந்தால் வரலாற்றையே மாற்ற இயலும் என்பதை நிரூபித்தவர். ஆயிரத்து எண்ணூற்று அறுபதாம் ஆண்டு ஹங்கேரியில் பிறந்த ஹெர்சல் செல்வச் செழிப்பான யூத குடும்பத்தில் வளர்ந்தார். கல்வியாளராக, எழுத்தாளராக, சட்ட நிபுணராக திகழ்ந்தவர். ஜெர்மன், பிரெஞ்சு, ரஷ்ய மொழிகளில் புலமை பெற்றவராகவும் புத்திசாலித்தனத்தில் பட்டிமன்றம் நடத்தும் வித்தகராகவும் இருந்தார். ஆனால் அந்த மேதையின் உள்ளத்தை கிழித்தது பொதுநீதிக்கு எதிரான அநியாயமான தீர்ப்பு. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதியில் பிரான்ஸ் இராணுவத்தில் பணியாற்றிய கேப்டன் ஆல்ஃபிரட் டிரேஃபஸ் மீது தேச துரோகம் என்ற ஃபேப்ரிகேஷன் செய்யப்பட்ட குற்றச்சாட்டை உருவாக்கி எந்த ஆதாரமும் இல்லாமல் வெறும் அவர் யூதர் என்பதற்காகவே ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று நான்காம் ஆண்டில் கைது செய்யப்பட்டார். இதுதான் வரலாற்றில் புகழ்பெற்ற டிரேஃபஸ் அஃபேர் என அழைக்கப்பட்டது. டிரெஃபஸுக்கு எதிரான வழக்கு ஆழ்ந்த யூத விரோத உணர்வுகளையும் இனவெறி அரசியலையும் வெளிக்கொண்டு வந்திருந்தது. குற்றவாளியாக அறிவிக்கப்பட்ட ட்ரெஃபஸ் தண்டனைக்காக டெவில்ஸ் ஐலாண்ட் அனுப்பப்பட்டார். Theodore Herzl அந்த வழக்கை பாரிஸில் நேரில் கண்டு உலகம் முழுவதும் யூத இனத்தின் நிலைமை எவ்வளவு பரிதாபமாகவும் அபாயகரமாகவும் இருக்கிறது என்பதை உணர்ந்தார். இது அவருடைய மனதில் ஆழ்ந்த வலியையும் விடுதலை பற்றிய கனவுகளை உருவாக்கியது. அவருடைய அரசியல் பார்வை ஒன்றையே உறுதியாக சொன்னது: யூதர்கள் எங்கும் பாதுகாப்பாக இருக்க முடியாது. அவர்கள் காப்பாற்றப்பட வேண்டுமென்றால் அவர்களுக்கு ஒரு தனி தேசம் தேவையாகும். ஒரு நாட்டின் சுதந்திரம் என்பது வெறும் ஒருவரது ஆழ்ந்த விருப்பமல்ல. அது ஒரு இனத்தின் வாழ்வும் மரணமும் தீர்மானிக்கக்கூடிய ஒரு தேவையாக இருக்கிறது. அந்த ஆழ்ந்த உணர்வுடன்தான் Theodore Herzl ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று ஆறாம் ஆண்டு தனது புகழ்பெற்ற நூலான தேர் ஜுடினஸ்தாக், யூத இனத்துக்கான நாடு என்ற புத்தகத்தை எழுதினார். ஒரு மனிதனின் உள் சுடரான கனவு ஒரு முழுமையான இனத்தின் உணர்ச்சி எழுச்சியாக உருவெடுத்தது. அந்த கனவுதான் பிறகு சியோனிச இயக்கத்தின் நெருப்பாக மாறியது. ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று ஏழாம் ஆண்டு சுவிட்சர்லாந்தின் பாசெல் நகரில் நடந்த முதல் உலக சியோனிய மாநாட்டை Theodore Herzl நடத்தினார். அந்த மாநாட்டில் அவர் கூறிய வார்த்தைகள் இன்றைய வரலாற்றின் பக்கங்களில் எப்போதும் ஒலிக்கின்றன. இப்பொழுது நீங்கள் என்னை பைத்தியக்காரனாக நினைத்தாலும் இன்னும் ஐம்பது ஆண்டுகளுக்குள் யூதர் ஒரு தேசம் கொண்டிருப்பார்கள். அந்த வார்த்தைகள் வெறும் கனவு அல்ல, அவை அழிக்க முடியாத நம்பிக்கையின் அதிர்வாக இருந்தது. சரியாக ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டில் அந்த கனவு நனவானது. அவர் நிறுவிய வேர்ல்ட் ஜயோனிஸ்ட் ஆர்கனைசேஷன் உலகம் முழுவதும் உள்ள யூதர்களை ஒன்றிணைக்கும் ஒரு வலுவான இயக்கமாக வளர்ந்தது. ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று ஏழாம் ஆண்டில் Theodore Herzl உலக சியோனிய மாநாட்டை தொடங்கிய போது யூத தேசம் ஒரு கனவாக இருந்தது.
ஆனால் அந்த கனவு நிலத்தில் வேரூன்ற வேண்டுமெனில் முதலில் நிலம் தேவை, மண்ணில் உரிமை தேவை. அந்த நோக்கத்திற்காக உருவாக்கப்பட்டதுதான் யூவிஷ் நேஷனல் ஃபண்ட் ஜேஎன்எஃப். காடுகள் மாறட்டும் விவசாய நிலங்களாக, கனவுகள் மாறட்டும் தேசமாக என்ற உயரிய நோக்கத்துடன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஒன்றாம் ஆண்டில் சுவிட்சர்லாந்தில் நடந்த ஐந்தாவது சியோனிய மாநாட்டில் இந்த யோசனை அதிகாரப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இதுவே இயல்பாக ஜயோனிஸ்ட் லேண்ட் பேங்க் என்ற பெயரில் முதன்மை நில மேலாண்மை முயற்சியாக அறிமுகமானது. இந்நிதியின் முக்கிய நோக்கங்கள் பைபிள் காலத்திலிருந்து யூதர்களுக்கு சொந்தமான பண்டைய Israel நிலங்களை மீண்டும் சட்டப்பூர்வமாக வாங்கி யூதர்களுக்காக பாதுகாப்பது. அப்படி வாங்கிய நிலங்களில் விவசாய குடியேற்றங்கள், பள்ளிகள், குடியிருப்புகள், சுகாதார வசதிகள் போன்றவை உருவாக்குவது. அந்த நிலங்களை எப்போதும் யூத மக்கள் வசிப்பதற்காக பாதுகாப்பது. இதற்காக உலகம் முழுவதிலுள்ள யூத சமூகங்களில் இருந்து சிறு தொகைகளாக நிதிகள் திரட்டப்பட்டன. குறிப்பாக ஒவ்வொரு யூத வீட்டிலும் ஜேஎன்எஃப் ப்ளூ பாக்ஸ் எனப்படும் ப்ளூ நிற உண்டியல்கள் கொண்டு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை வாரம் சில காசுகள் சேர்த்து வைக்கச் சொல்லப்பட்டது. இது ஓர் எளிய பங்களிப்பு மாதிரியாக இருந்தாலும் அந்த சிறு பங்களிப்புகள் ஒன்று சேர்ந்து ஒரு தேசத்துக்கான கனவை கட்டி எழுப்பின. ஜயோனிஸ்ட் லேண்ட் பேங்க் மூலம் மட்டுமே ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஒன்று முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு வரை சுமார் இரண்டு புள்ளி ஐந்து மில்லியன் டொனாம்கள், அதாவது ஆறு லட்சம் ஏக்கர் நிலங்கள் சட்டப்பூர்வமாக வாங்கப்பட்டது. அந்த நிலங்களில் விவசாய குடியேற்றங்கள், கிம்புட்சம் எனப்படும் குழும வாழ்க்கை விவசாய கிராமங்கள், மோஷ்விம் எனப்படும் தனி விவசாய குடும்ப குடியிருப்புகள், நவீன நகரங்கள் என எல்லாம் உருவானது. பெட்டா டிக்வா, ரீஷோன் லெசியன், ஜிக்ரோ யாக்கோ, டிகேனியா போன்ற பகுதிகள் இந்நிதியின் ஆதரவால் பசுமை பூத்தன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினான்கிற்கு முன்பே நாற்பத்தி மூன்று விவசாய குடியேற்றங்கள் உருவானது. முக்கியமாக இவை யாரிடமிருந்தும் அபகரிக்கப்பட்ட நிலங்கள் அல்ல, அனைத்தும் முறையான விலை கொடுத்து சட்டப்படி வாங்கப்பட்ட நிலங்கள்தான். அந்த காலத்தில் கேட்பார் இல்லாமல் பாழடைந்து கிடந்த நிலங்களை யூதர்கள் அதிக விலையிலும் நேர்மையாகவும் வாங்க முயற்சித்த போது நில உரிமையாளர்களாக இருந்த அரேபியர்கள் மகிழ்ச்சியுடன் அந்த நிலங்களை விற்றார்கள். பின் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டில் Israel சுதந்திர நாடாக அறிவிக்கப்படும் போது இவ்வாறு வாங்கப்பட்ட இந்த நிலங்களே யுஎன்ஓ முன் யூதர்களுக்கான சட்ட உரிமையின் முக்கிய ஆதாரமாக மாறின. இது பல நாடுகளிடையே ஆதரவையும் யூதர்களின் பூர்வீக உரிமையை சர்வதேச அளவில் வலியுறுத்துவதற்கான உரிமை நிலைமையையும் வழங்கியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நான்காம் ஆண்டில் வெறும் நாற்பத்தி நான்காம் வயதில் Theodor Herzl காலமானார். ஆனால் அவர் எழுப்பிய கனவு மட்டும் அணையவில்லை. இறப்பதற்கு முன்பு தனது இறுதிச் சாசனத்தில் அவர் எழுதியிருந்தார், யூத தேசம் உருவானதும் என் எலும்புகளை Jerusalem க்கு கொண்டு சென்று புதையுங்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அவரது அந்த கனவு நிறைவேற்றப்பட்டது.
இன்று அவர் அடக்கம் செய்யப்பட்டிருக்கும் அந்த மலை ஹெர்சல் மலை என்று அழைக்கப்படுகிறது. Theodore Herzl ஒரு மனிதன். ஆனால் அவர் விதைத்த கனவு ஒரு தேசத்தின் உயிரணுவாக வேரூன்றியது. Israel என்பதற்கான தூண்கள் மன உறுதி, சட்டம், உரிமை, ஒற்றுமை அனைத்தையும் விதைத்த வரலாற்று புகழ் இவருக்கே சொந்தம். Theodore Herzl ஒரு கனவை விதைத்தார். ஆனால் அந்த கனவிற்கு உருவம் கொடுத்தவர் Chaim Weizmann. ஒரு விஞ்ஞானியின் அறிவும் ஒரு தேசத்தின் அரசியல் தேவையும் இணையும் போது என்ன நிகழும் என்பதை வரலாறு வியக்கும் வகையில் நிரூபித்தவர் இவர். ரஷ்யாவில் பிறந்த யூதராகிய Chaim Weizmann உயிரியலியலில் புகழ்பெற்றவர். பிரிட்டனில் பல்கலைக்கழக பேராசிரியராக பணியாற்றிய அவர் முதல் உலகப் போரின் போது இங்கிலாந்து இராணுவத்திற்கு மிகவும் அவசியமான அசிட்டோன் என்ற ரசாயனத்தை சோளத்திலிருந்து தயாரிக்கும் முறையை கண்டுபிடித்தார். அசிட்டோன் என்பது பீரங்கிகளுக்கு தேவையான வெடிகுண்டு மருந்து தயாரிக்க தேவைப்படுவது. அது ஐரோப்பாவில் வளர்ந்த ஒரு வகை மரத்திலிருந்து செய்யப்பட்டது. ஆனால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினான்காம் ஆண்டில் பிரிட்டன் ஜெர்மனி யுத்தம் தொடங்கியதால் அந்த மரங்களை ஐரோப்பாவிலிருந்து இறக்குமதி செய்ய முடியவில்லை. பீரங்கிகளுக்கு வெடிகுண்டு மருந்து இல்லாததால் பிரிட்டன் படையெடுப்பில் பின் தள்ளப்படும் நிலை உருவானது. இந்த நிலையில் அவர்களின் பாதுகாப்பும் பலவீனமடைந்தது. போரில் இங்கிலாந்து தோற்றுப்போகக்கூடிய சூழ்நிலை உருவானது. இந்த நெருக்கடியான தருணத்தில் Chaim Weizmann இங்கிலாந்தின் பிரதான அரசியல் தலைவர்கள் மற்றும் அதிகாரிகளுடன் நல்ல தொடர்பிலிருந்தார். பாதுகாப்பு அமைச்சர் நேரடியாகவே வெய்ஸ்மேனிடம் அதிக அளவு அசிட்டோன் தயாரித்து வழங்க முடியுமா என கேட்டார். வெய்ஸ்மேன் அதற்கான பதிலாக சோளமும் தொழிற்சாலையும் கொடுத்தால் தேவையான அளவு உற்பத்தி செய்து தருகிறேன் என்று உறுதியளித்தார். அப்படியே பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தின் எல்லா நாடுகளிலிருந்தும் பெருவாரியான சோளங்கள் கொண்டு வரப்பட்டன. வெய்ஸ்மேன் கண்டுபிடித்த சோளத்திலிருந்து அசிட்டோன் உற்பத்தி செய்யும் முறையே பிரிட்டன் போர் வெற்றிக்கு பெரிதும் உதவியது. பிரிட்டனின் வெற்றிக்கு பெரிதும் உதவினதால் அவரை கௌரவிக்க விரும்பிய அரசாங்கம் விருதுகளையும் பதவிகளையும் அவருக்கு வழங்க முனைந்தது. ஆனால் வெய்ஸ்மேன் கேட்டது யூதர்களின் நலனுக்கான ஒன்று. துருக்கியிடம் இருந்து கைப்பற்றப்பட்ட பாலஸ்தீன தேசத்தில் Israel மக்கள் குடியேற சட்டபூர்வமான அனுமதி கொடுக்க வேண்டுமென்று கேட்டுக்கொண்டார். அது ஏற்றுக்கொள்ளப்பட்டு பிரிட்டன் அமைச்சரவையின் ஒப்புதலின் பேரில் வெளிநாட்டு செயலாளர் லார்ட் ஜேம்ஸ் பால்பூர் ஒரு பிரகடனத்தை ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழாம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதியன்று வெளியிட்டார். His Majesty's government views with favor the establishment in Palestine of a national home for the Jewish people. அதன் சாராம்சம் யூதர்கள் எந்த நாட்டிலிருந்தாலும் அங்கிருந்து பாலஸ்தீனாவில் வந்து தங்கி தங்களுக்கு அங்கே சொந்த வீடு கட்டி குடியிருப்பதற்கு பிரிட்டனுக்கு ஒரு ஆட்சேபனையும் இல்லை என்பதே. முதல் கட்டமாக Israel மக்கள் குடியேறும் உரிமையும் பின்னர் தனி நாடாக கொடுக்கப்படும் என்ற உத்தரவாதமும் கொடுக்கப்பட்டது.
இந்த பிரகடனத்தின் பின்னணியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினெட்டு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டு வரையிலான முப்பது ஆண்டுகளில் சுமார் ஐந்து லட்சத்தி அறுபத்தி ஐந்தாயிரம் யூதர்கள் பாலஸ்தீனாவுக்குள் குடியேறினர். ஆனால் இதனிடையே பல துயரங்கள் நடந்தன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழாம் ஆண்டு வெளியான பால்போர் டிக்ளரேஷனிற்கு பிறகு முதல் உலகப் போரில் பெற்ற பெரும் வெற்றிக்குப் பின் பிரிட்டன் ஓட்டோமன் பேரரசத்திடமிருந்து பாலஸ்தீனத்தை கைப்பற்றியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் பிரான்சில் நடைபெற்ற பாரிஸ் அமைதி மாநாட்டில் பாலஸ்தீனாவை பிரிட்டனுக்கு ஒரு மேண்டேட் பிராந்தியமாக ஒதுக்க தீர்மானிக்கப்பட்டது. இது பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் லீக் ஆஃப் நேஷன்ஸ் அமைப்பினால் அங்கீகரிக்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபதாம் ஆண்டில் யூதர்களுக்காக பிரிட்டன் வழங்கிய அனுமதி மூலம் உலக சியோனிய இயக்கத்தின் கீழ் யூதர்கள் தங்களுக்கென்று ஒரு இடைநிலை நிர்வாக அமைப்பை உருவாக்கி சமூக, பொருளாதார, குடியேற்றம் உள்ளிட்ட துறைகளைக் கொண்டு தங்களை நிர்வகிக்கத் தொடங்கினர். இந்த அமைப்புதான் பின்னாளில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஒன்பதாம் ஆண்டில் யூவிஷ் ஏஜென்சி ஃபார் பாலஸ்டைன் எனும் அதிகாரப்பூர்வ அமைப்பாக மாறியது. இதுவே Israel நாட்டின் அரசியல் உருவாக்கத்தின் முதல் கட்டமாகவும் பிரிட்டிஷ் ஆட்சிக்குப் பின் சட்டப்பூர்வ அரசாங்கமாக மாறுவதற்கான அடித்தளமாகவும் இருந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபது இருபத்தி ஒன்றாம் ஆண்டுகளில் பாலஸ்தீனாவில் யூத குடியேற்றத்துக்கு எதிராக நடந்த பிபிநாள் கலவரங்கள், Palestinian riots or Nebi Musa riots, Israel உருவாகும் பாதையில் ஒரு மிக முக்கியமான மற்றும் பரிதாபகரமான திருப்புமுனையாக இருந்தன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் நான்கு முதல் ஏழாம் தேதி வரை Jerusalem இல் நடைபெற்ற இந்த நெபி மூசா கலவரம் இஸ்லாமிய நபி மூசா, அதாவது மோசே தீர்க்கதரிசியின் நினைவு நாளின் போது துவங்கியது. இந்த நிகழ்வில் பங்கேற்க வந்த பல அரேபியர்கள் யூதர்கள் மீது தாக்குதலில் ஈடுபட்டனர். இந்த கலவரத்தில் ஐந்து யூதர்கள் கொல்லப்பட்டனர், இருநூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். யூத வீடுகள், கடைகள் மற்றும் சொத்துகள் அழிக்கப்பட்டன. இந்த கலவரத்தின் போது அந்த பகுதிக்கு பொறுப்பாளர்களாக இருந்த பிரிட்டிஷ் மந்திரிகள் ஆரம்பத்தில் தாமதமாக செயல்பட்டதால் இது யூத சமூகத்தில் பெரும் கோபத்தை ஏற்படுத்தியது. இனி தங்கள் பாதுகாப்பிற்கு யாரையும் நம்பியிருக்க முடியாது என்பதாலும் யூத மக்களின் பாதுகாப்பை தாங்களே உறுதி செய்து கொள்ள வேண்டிய நிர்பந்தத்தாலும் உருவானதுதான் ஹகனா என்ற யூத ரகசிய தற்காப்பு அமைப்பு. ஹகனா என்றால் எபிரேயத்தில் பாதுகாப்பு, டிஃபென்ஸ் என்பதை குறிக்கும். இந்த ஹகனா அமைப்பே இன்று உள்ள மொசாட் மற்றும் ஐடிஎஃப், Israel டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் என்பவைகளுக்கு தொடக்கப்புள்ளி. மறுபடியும் யூதர்களுக்கு எதிரான ஒரு கலவரம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டில் நடைபெற்றது. இது ஜஃப்பா கலவரம் என்று அழைக்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு மே மாதம் ஒன்று முதல் ஏழாம் தேதி வரை டெல் அவிவ் நகரின் அருகில் உள்ள ஜாஃபா என்னும் இடத்தில் நடைபெற்ற மே தின ஊர்வலத்தில் ஏற்பட்ட முரண்பாடு பெரிய கலவரமாக மாறியது. அரேபிய கூட்டங்கள் யூத குடியேற்றங்களை குறிவைத்து தாக்கினார்கள்.
இதில் நாற்பத்தேழு யூதர்கள் கொல்லப்பட்டனர், நூற்று நாற்பத்தாறு பேர் காயமடைந்தனர். யூத வீடுகள் மற்றும் தொழிற்சாலைகள் தாக்கப்பட்டன. இதன் விளைவாக யூத குடியேற்றங்களில் பாதுகாப்பை தாங்களே அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் வலுவடைந்தது. இதன் பிறகு மறுபடியும் ஒரு கொடூரமான கலவரத்தை யூத இனம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு சந்திக்க நேரிட்டது. ஹெப்ரோன் படுகொலை அல்லது ஹெப்ரோன் மாசக்கர் என்று வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டுள்ள இந்த கலவரம் யூத அரபு உறவுகளில் ஒரு முக்கியமான திருப்பமாக அமைந்தது. ஆனால் பிரிட்டன் அரசாங்கத்திற்கு சொந்தமான இடத்தில் அவர்களின் அனுமதியோடு குடியேறின யூதர்களுக்கு விரோதமாக ஏன் இப்படி தொடர்ந்து யூத விரோத கலவரங்கள் முன்னெடுக்கப்பட்டன? Balfour Declaration மூலம் சட்டப்பூர்வமாக அந்த இடத்தில் குடியேறும்படியான உரிமையை பெற்ற யூதர்கள் தாங்கள் பணம் கொடுத்து வாங்கிய இடங்களில் அதிக அளவில் குடியேறத் தொடங்கினார்கள். பல்வேறு நாடுகளிலுமிருந்து யூதர்கள் அங்கு வரத் தொடங்கினார்கள். வந்தவர்கள் யாருடைய நிலங்களையும் ஆக்கிரமிக்கவில்லை. மாறாக அரபு நிலச்சுவான்தார்களிடமிருந்து உபயோகம் ஏதுமில்லாமல் பாழடைந்து போய் கிடந்த நிலங்களை அதிக விலை கொடுத்து வாங்கி அங்கு குடியேறினார்கள். ஏற்கனவே அவர்களுக்கு அந்த பகுதியில் குடியேறுவதற்கான சட்ட உரிமை இருந்தது. நிலங்களையும் அவர்கள் பணம் கொடுத்தே வாங்கினார்கள். அப்படி வாங்கப்பட்ட இடங்களில் அதுவரை சும்மா குடியிருந்து வந்த அல்லது ஆக்கிரமித்து வாழ்ந்து வந்த சில அரேபியர்களை அந்த நில உரிமையாளர்கள் அங்கிருந்து அகற்றின போது அந்த கோபம் பணம் கொடுத்து நிலங்களை வாங்கும் யூதர்கள் மேல் திரும்பினது. இதுவரை பல தேசங்களில் அலைந்து திரிந்து கொண்டிருந்த யூதர்கள் அங்கு எதிர்ப்பு வரும்போதெல்லாம் அந்த இடத்தை விட்டு வேறு இடத்திற்கு ஓடுவதை வழக்கமாக கொண்டிருந்ததால் இப்பொழுதும் அவர்களை அடித்து துரத்தினால் எதிர்க்க வழியில்லாத யூதர்கள் அந்த இடத்தையும் விட்டு ஓடிவிடுவார்கள் என்ற நினைப்பிலும் அவர்களை துரத்தின பிறகு அவர்கள் பணம் கொடுத்து வாங்கின இடங்களை தாங்கள் ஆக்கிரமித்துக் கொள்ளலாம் என்ற எண்ணத்திலுமே தொடர்ந்து யூத எதிர்ப்பு கலவரங்கள் முன்னெடுக்கப்பட்டன. ஆனால் இந்த முறை யூதர்கள் தங்கள் சொந்த தேசத்தை விட்டு, தங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட தேசத்தை விட்டு விலக தயாராக இல்லை. ஹெப்ரோன் கலவரத்தில் என்ன நடந்தது? ஹெப்ரோன் நகரம் யூதர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் புனிதமான இடமாக இருந்தது. ஏனெனில் அங்கு ஆபிரகாம் மற்றும் மற்ற மூதாதையர்கள் அடக்கம் செய்யப்பட்ட கேவ் ஆஃப் the patriarchs உள்ளது. அந்த புனித இடங்களை தங்களிடமிருந்து யூதர்கள் கைப்பற்றப் போகிறார்கள் என்ற விஷம வதந்திகள் உள்நோக்கத்தோடு பரப்பப்பட்டன. அதன் விளைவாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி ஹெப்ரோனில் வாழ்ந்து வந்த யூதர்கள் மீது திடீரென பெருங்கூட்ட முஸ்லிம் மக்களால் தாக்குதல் நடத்தப்பட்டது. யூத வீடுகளும் பள்ளிகளும் முற்றிலும் அழிக்கப்பட்டன. இந்த கலவரத்தில் அறுபத்தி ஏழு யூதர்கள் படுகொலை செய்யப்பட்டனர். ஏற்கனவே பல தலைமுறைகளாக ஹெப்ரோனில் வாழ்ந்த இளைஞர்களும் மத குருக்களும் இதில் கொல்லப்பட்டனர். படுகொலை செய்யப்பட்டவர்களில் பலர் பெண்கள், முதியவர்கள், குழந்தைகள். ஒரே குடும்பத்தினர் முழுவதுமாக படுகொலை செய்யப்பட்ட நிகழ்வுகளும் நடந்தன.
சிலர் கொலை செய்யப்பட்ட பின் அவர்கள் உடல்களை நசுக்கியதும், வீடுகள் அழிக்கப்பட்டதும், தூய மரபு கல்வி நிலையங்கள் அழிக்கப்பட்டதும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆனாலும் பல யூதர்கள் அக்கம்பக்கத்தில் அவர்களோடு வாழ்ந்து வந்த இஸ்லாமிய நண்பர்களின் உதவியாலும் பிழைத்தனர் என்பதையும் வரலாறு பதிவு செய்துள்ளது. சில இஸ்லாமியர்கள் தங்கள் சொந்த உயிரை பணயம் வைத்து யூதர்களை காப்பாற்றினார்கள் என்பதும் வரலாற்று உண்மை. இது எதை காட்டுகின்றது என்றால், யூத விரோதம் கீழ் மட்டத்தில் அல்ல, திட்டமிடப்பட்டு மேல் மட்டத்திலிருந்து அதிகார அரசியல் ஆதாயத்திற்காக மட்டுமே பரப்பப்படுகின்றதையே இது காட்டுகின்றது. இந்த கலவரத்தின் விளைவாக ஹெப்ரோன் நகரில் யூதர்கள் தொடர்ச்சியாக வாழ்ந்து வந்தது பாதிப்படைந்தது. ஹெப்ரோனிலிருந்து அனைத்து யூதர்களும் வெளியேற வைக்கப்பட்டனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஒன்றாம் ஆண்டில் சிலர் மீண்டும் அங்கு குடியேற முயன்றாலும் பெரிய அளவில் அவர்களால் அது முடியவில்லை. பிரிட்டிஷ் ஆட்சி யூதர்களை பாதுகாக்க முடியவில்லை என்பதில் கடுமையான விமர்சனங்களை சந்தித்தது. இந்த ஹெப்ரோன் கலவரம் பல யூதர்களுக்குள் ஒரு கொடூரமான உண்மையை உறுதியாக்கியது. இந்த நிலத்தில் நாங்கள் பாதுகாப்பாக இல்லை. எப்போதும் அரவணைப்பும் அமைதியும் கிடைக்காது. இந்த உண்மை ஹகனா எனும் தற்பாதுகாப்பு அமைப்பின் நோக்கத்தை இன்னமும் விரிவாக்கியது. அதன் கீழ் மேலும் கிளை அமைப்புகள் உருவாகின. ஆனால் மொத்தமாக பார்த்தால் இந்த ஹெப்ரோன் கலவரம் யூத குடியேற்றத்துக்கு எதிரான குரூரமான எச்சரிக்கை நிகழ்வாகவும் சியோனிய இயக்கத்தை வேகப்படுத்திய மூல காரணமாகவும் இருந்தது. இதைத் தொடர்ந்து நடந்த பல கலவரங்களில் முக்கியமானது ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஆறு முதல் முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை நடந்த அரப் ரிவோல்ட். இது யூத குடியேற்றங்களின் விரிவை தடுக்கவும் பிரிட்டிஷ் ஆட்சியை ஒழிக்கவும் அரேபியர்களால் முன்னெடுக்கப்பட்ட கலவரங்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பதுகளில் நாஜி ஜெர்மனியில் யூதர்கள் மீது தொடங்கிய ஒடுக்குமுறையின் காரணமாக பல யூத அகதிகள் பாலஸ்தீனாவிற்கு வரத் தொடங்கினார்கள். இந்த அகதிகள் வருகையும் அவர்கள் மென்மேலும் நிலம் வாங்குவதும் பாலஸ்தீன அரபியர்களிடையே கடும் கோபத்தை ஏற்படுத்தியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பொதுவாக Jerusalem நகரத்தில் தொடங்கிய இந்த கலவரம் பெரும் வேலை நிறுத்தங்கள், யூதர்கள் மீதான தாக்குதல்கள், இரயில்கள் மற்றும் சாலைகள் தாக்குதல் என விரிவடைந்தது. ஆயுதம் உடைய குழுக்கள் உருவாகி தெற்கு பாலஸ்தீனா, ஹெப்ரோன், Jerusalem உள்ளிட்ட இடங்களில் தொடர்ச்சியான கலவரங்கள் முன்னெடுக்கப்பட்டன. பதில் நடவடிக்கையாக பிரிட்டன் பெரும் இராணுவத்தையும் விமானப்படையையும் பயன்படுத்தியது. இது பெரும்பாலும் அரேபியர் பிரிட்டன் இடையிலான சண்டையாய் இருந்தாலும் யூதர்கள் பெரும் பாதிப்புக்குள்ளானார்கள். இந்த கலவரங்கள் பிரித்தானிய அரசுக்கு பெரும் தலைவலியாக மாறியது. இரண்டாம் உலகப் போர் மூளவிருந்த அந்த சமயத்தில் அரபு தேசங்களை பகைத்துக் கொள்ள பிரிட்டன் விரும்பவில்லை. ஆகவே அவர்களை சமாதானப்படுத்தும்படியாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் ஒயிட் பேப்பர் மூலம் குடியேற்றங்களுக்கு சில கட்டுப்பாடுகள் விதித்திருந்தது.
பிரிட்டிஷ் அரசாங்கம் கொடுத்த வாக்குறுதியிலிருந்து பின் வாங்கினது நிலைமையை இன்னமும் சிக்கலாக்கியது. கேம் வெய்ஸ்மேனின் கண்டுபிடிப்பால் போரில் அந்த இடங்களை வென்ற பிரிட்டன் இப்பொழுது கொடுத்த வாக்குறுதியிலிருந்து பின் வாங்குவது யூதர்களை கோபம் கொள்ள செய்தது. அதுவும் அந்த காலகட்டத்தில் ஹிட்லரின் கொடுமையால் அதிகளவில் யூதர்கள் பாலஸ்தீன பகுதிக்கு தப்பி வர நேர்ந்த போது இத்தகையதான குடியேற்றங்களுக்கான கட்டுப்பாடுகள் யூதர்களை கோபம் கொள்ள செய்தது. இர்குன் எனும் யூத தீவிரவாத அமைப்பு பிரிட்டிஷ் ஆட்சியை எதிர்த்து வெடிகுண்டு தாக்குதல்களுக்கு முனைந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதி பிரிட்டிஷ் நிர்வாகத்தின் முக்கியமான தலைமையகமான Jerusalem இல் உள்ள கிங் டேவிட் ஹோட்டலில் வெடிகுண்டு தாக்குதலை நடத்தினார்கள். வெயிட்டர் உடையில் வந்த இர்குன் உறுப்பினர்கள் வெடிகுண்டுகளை ஹோட்டல் தளமாடியில் பதுக்கினர். இந்த வெடிகுண்டு தாக்குதலால் தொன்னூற்றொன்று பேர் கொல்லப்பட்டனர், நாற்பத்தைந்து பேர் காயமடைந்தனர். பிரிட்டிஷ் அதிகாரிகள், யூதர்கள், அரபியர்கள் என பலரும். இந்த சம்பவம் பிரிட்டிஷ் ஆதிக்கத்தின் அழிவுக்குரிய திருப்புமுனையாக அமைந்தது. இதுவரை தற்காப்பு போரில் மட்டுமே ஈடுபட்டுக் கொண்டிருந்த யூதர்கள் திரும்பி அடிக்க ஆரம்பித்ததைக் கண்டு உலகமே அதிர்ந்து போனது, குறிப்பாக பிரிட்டிஷ் அரசாங்கம். எதிர்ப்பின் வீரியத்தைக் கண்ட பிரிட்டன் மேற்கொண்டு சமாளிக்க முடியாமல் பாலஸ்தீனா பிரச்சனையை ஐநாவிடம் ஒப்படைக்கும் முடிவுக்கு வந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பிரிட்டன் தனது நிர்வாக பொறுப்பை யுனைடெட் நேஷன்ஸ் கரங்களில் ஒப்படைத்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி எட்டாம் நாள் பாலஸ்தீன பிரச்சனையை விவாதிக்க ஐக்கிய நாடுகள் சபை கூடியது. அங்கு என்ன நடந்தது? எதன் அடிப்படையில் பாலஸ்தீனம் பிரிக்கப்பட்டது? அந்த பங்கீட்டில் யாருக்கு நல்ல நிலப்பகுதிகள் ஒதுக்கப்பட்டன? யாருக்கு பெரும்பாலான பாலைவன பகுதி ஒதுக்கப்பட்டது? யார் வஞ்சிக்கப்பட்டார்கள்? Israel அதை ஏற்றுக்கொண்ட போது அரேபியர்கள் ஏன் அதை ஏற்றுக்கொள்ள மறுத்தார்கள்? ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டு மே பதினான்காம் தேதி Israel சுதந்திர நாடாக அறிவிக்கப்பட்ட போது அதுவரை அங்கு வாழ்ந்து கொண்டிருந்த பாலஸ்தீன அரேபியர்கள் ஏன் அந்த இடங்களை காலி செய்து வெளியேறினார்கள்? அவர்களை அப்படி வெளியேற சொன்ன அரபு நாடுகள் எவை? ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டில் நடந்த முதலாம் அரபு Israel யுத்தத்தில் என்ன நடந்தது? இவற்றைத்தான் பார்க்கப் போகின்றோம். Israel மறக்கப்பட்ட வரலாறு எபிசோட் மூன்றில் இணைந்திருங்கள் எங்களோடு. அதுவரை.